அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். கடவுளே, நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அப்படின்ற கேள்வி அடிக்கடி நம்ம வந்து கேட்போம். எப்போ கேட்போம்? நம்ம நினச்சது நடந்ததுன்னா அந்த பக்கமே திரும்ப மாட்டோம். நம்ம நினச்சது நடக்கலை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கடவுளை வந்து கேட்போம். ஆனால் ஒன்றே ஒன்றை வந்து நம்ம புரிஞ்சுக்க மட்டும் தயங்குகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, அவர் கொடுக்க மறுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது என்பதை மட்டும் நாம் தயக்கத்துடன் மறுக்கிறோம். கோவில் அர்ச்சகர் அர்ச்சனை தட்டில் துளசியை எடுத்து வெங்கடேசன் கையில் கொடுத்தார். கோபத்துடன் அதை வாங்கி கொண்ட வெங்கடேசன், கடவுளே நீ இருக்கியா இல்லையா அப்படி கேட்கத்தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அர்ச்சகருக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது இப்படி சொல்லலாமா? சூரியன் தவறினாலும் நீங்கள் வர தவற மாட்டேன், கரெக்டாக வந்து சாமி தரிசனம் செய்யாமல் இருந்த நாள் உண்டா? ஏன் லேட்டுன்னு கேட்க வந்தேன், கடவுளே நீ இருக்கியா அப்படின்னு கேட்கலாமா? சுவாமி, இத்தனை நேரம் நான் ரொம்ப தூரம் போயிடுப்பேன். ஹைதராபாத்தில் நாளைக்கு இன்டர்வியூ, நல்ல வேலை, ரெட்டிப்பு சம்பளம், பெக்ஸுன்னு நிறையா இருக்குது, காரு வீடு இப்படி நிறையா எனக்கு இருந்தது. டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டதுனால ரயில் கிளம்பிடுச்சு. ஈசன் வானவருக்கு என்பன் ஆகில் தேசம் உண்டோமோ திருவேங்கடத்தானே என்று சரியாக தான் ஆழ்வார் கேட்டிருக்கார். நீ தேவருக்கு மட்டும்தான் தெய்வமா, மனுஷனுக்கு தின் தெய்வமே இல்லையான்னு கேட்டுட்டு போகத்தான் நான் வந்தேன், இன்னும் இவரை பார்த்து கும்பிடுறதுக்காக வரல அப்படின்னு சொல்லி குழந்தைங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் கேட்குங்க, அது வேணும் இது வேணும்னு சொல்லி. அது குழந்தைங்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறது தாய் தகப்பனுக்கு தெரியும், ஆனால் அதுகளுக்கு தெரியாது. அதை வேண்டான்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அப்புறம் எதுக்கு என்னைய பெத்திங்கன்னு கேட்பாங்க, ஈஸியாக கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் காலம் கடந்து பு அதை ஏன் அப்படி சொன்னாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கக்கூடிய குழந்தைங்களும் இருக்காங்க. அதே போல தான் அதே குழந்தை வளர்ந்த பிறகு யார்கிட்ட முறையிடும்? ஆண்டவன்கிட்ட போய் கேட்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இதில் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குது, இதை விட நல்ல வேலை அமையுமோ என்னவோ என்றார் அர்ச்சகர். ம் ம் என்ன உரிமிட்டு வெங்கடேசன் கிளம்பி விட்டான் சன்னதியை விட்டு. அடுத்த நாள் தலை குனிந்து கொண்டு வந்த வெங்கடேசனை அர்ச்சகர் பிரமிப்புடன் பார்த்தார். என்ன நடந்திருக்குமோ என்ன தெரியலையே, இப்படி தலை குனிஞ்சிட்டு வர்றானே அப்படின்னு சொல்லி குரல் தழுதடுக்க வெங்கடேசன் சொல்ல ஆரம்பித்தான் அர்ச்சகரிடம். சுவாமி, ட்ரெயினில் நேற்று டீட்ரெயில் ஆகி ஒரு கம்பார்ட்மெண்ட்டை கவிழ்ந்து மூன்று பேர் பலி. ஒன்று தெரியுமா, நான் போக வேண்டிய அதே ஏ கம்பார்ட்மெண்ட்டு தான். அர்ச்சகர் பெருமாளை பார்த்து கும்பிட்டார்.
இன்னும் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும். கம்பெனிலேருந்து ஃபோன் வந்தது. அந்த இன்டர்வியூ நடக்கவே இல்லையாம். அதை நடத்தவரும் அந்த ரயிலில் தான் வந்தாராம். நல்ல வேளை அவர் தப்பிச்சிட்டார். வெளியூர்லேருந்து வர எல்லாருக்கும் கம்பெனி ஃப்ளைட் டிக்கெட் அனுப்பியிருக்கு. நாளைக்கு தான் இன்டர்வியூ. ஆஹா, என்ன ஒரு பகவானின் கருணை என்று அர்ச்சகர் துளசியை கொடுக்க தட்டில் நூறு ரூபாய் நோட்டை போட்டுவிட்டு கிளம்பினான் வெங்கடேசன். எல்லாத்துக்கும் நம்ம பழகிட்டோங்க. நூறுரூபாய், இரநூறுபா, முந்நூறுரூபா, நானூறுரூபான்னு. இறைவன் கொடுத்ததே இறைவனுக்கே கொடுக்குறோமா? இல்லைங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் வழக்கமான அதே நேரம் மலர்ச்சியுடன் வந்த வெங்கடேசனை புன்னகையுடன் வரவேற்றார் அர்ச்சகர். என்ன ஜெயமா என்ற கேள்விக்கு பதிலாக வெற்றியோ வெற்றி என்ற வெங்கடேசன், வேலை கிடைச்சது மட்டும் இல்லை, அதில் ஒரு அதிசயம் வேற இருக்கு, என்னன்னு தெரியுமா என்றான். என்ன என்ற பாணியில் வியப்புடன் அவனை நோக்கினார் அர்ச்சகர். எனக்கு வேலை ஹைதராபாத்தில் இல்லை, இங்கே சென்னையிலேயே ஆள் இல்லையாமா, அதனால எனக்கு போஸ்டிங் இங்கே தான். அட பெருமாள் என்னைய விடவே மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி வெங்கடேசன் சொல்கிறான். அர்ச்சகரும் என்ன சொல்கிறான்னா, பெருமாள் உன்னை விட மாட்டாருப்பா, இங்கே தான் இருக்க வச்சிருக்காரு பாரு போஸ்டிங்கை கொடுத்து அப்படின்னு. நீங்கள் சூட்சுமம் இருக்குன்னு சொன்னதில் ஒரு சூட்சுமம் இருக்குது. பெருமாள் தேவர்களுக்கு மட்டும்தானா என்று நம்மாழ்வார் பாடியதை சொன்னேன். அவரே பல பல மாய மக்கு மயக்கங்களால் இன்புறும் இவ்விளையாட்டு உடையனாய் பெற்று ஏதும் அல்லால் இலானே என்று பாடியிருக்காரே, இனி எனக்கு என்ன ப்ராப்ளம் என்று சொன்ன வெங்கடேசன் தட்டில் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை வைத்தான். எப்படி பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் காசு தான். என்ன உண்டியலில் போடணுமா என்று அர்ச்சகரை வேக வேகமாக மறுத்த வெங்கடேசன், இது உங்களுக்கு, இதோ இதுதான் உண்டியலுக்கு என்று இரண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை அவர் கையில் தந்தார். பெருமாளை கும்பிட்டு திரும்ப போன அவனை அழைத்தார் அர்ச்சகர். ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்ததுப்பா. அந்த ஏ கம்பார்ட்மெண்ட்டில் மூணு பேர் பழி அன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன ஞாபகம் இருக்கா? அதில் ஒருத்தன் பக்கா கொலைகாரனமா. அவன் ஜெயிலில் இருந்து தப்பிச்சு ரெண்டு மாதம் ஆயிருக்கு. அவனை தேடிண்டு இருந்த போலீஸ் அவனையும் ரெண்டு கூட்டாளியையும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு என்றவர் மேலும் தொடர்ந்தார். இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு கேட்க வேணாம். நம்ம பெருமாள் பக்தர் தினமும் வருவாரே போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவர் தான் சொன்னார் என்று முடித்தார். ஆஹா, அடியார் தமக்கு அல்லல் நிலாவே என்று பரவசமாக சொல்லிவிட்டு கிளம்பினான் வெங்கடேசன். உண்மைதாங்க, இந்த கடையில் நடக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சம்பவங்கள் வந்து நடந்திருக்குங்க. ஆனால் நம்மளை படைத்த ஆண்டவர் எப்பயுமே நமக்கு நல்லது தான் செய்வார், கெடுதல் செய்யவே மாட்டார். ஆனால் நம் மாயை எங்கக்கூடிய வலையில் விழுந்துட்டு பேராசை எங்கக்கூடிய பெருவலையில் சிக்கிக்கிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும் இப்படி அப்படின்னு சொல்லி கேட்டால் என்னதான் பதில் கிடைக்கும்? படைத்தவனுக்கு தெரியும் இவனுக்கு என்ன தர வேண்டும் என்று. ஏற்கனவே ஏட்டில் எழுதி வைத்து விட்டான். அதன்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கின்றன. நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நிமிஷங்களையும் ஒவ்வொரு வேலைகளையும் அவன் கொடுத்த பிரசாதமாக நினைத்து நாம் வாழ்ந்தோம் என்றால் வாழ்வில் என்றுமே வெற்றிதான், வெற்றியோ வெற்றிதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.